தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய். வளம் தரும் பாதை அன்பு நேயர்களுக்காக இந்த செய்தி உங்களுக்கு தருகிறேன். அன்பு நேயர்களே, நான் கண்ட பலன். நம்மெல்லாம் உங்களையெல்லாம் கோயிலுக்கு போங்க, வழிபாடு செய்யுங்க, அதிகாலையில் வழிபாடு செய்யுங்க, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் கூட அதில் அனுபவமாக இருக்கிறதா என்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வகையில் முதல் செய்தியை உங்களுக்கு நான் தர்றேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் சத்குரு சச்சிதானந்த பழனிசாமி சித்தரை அவர்கள் சிவசமாதி இருக்கிறது. அங்கே போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு தரம் நான் பழனிக்கு போயிட்டு அங்கே போனேன். அந்த கணக்கம்பட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரையிலையும் அவர் நான் ஒரு இந்த 18 சித்தர்கள் இருக்கார் இல்லையா, அந்த 18 சித்தர்கள் வரிசையில் இவர் நான் சித்தரா அப்படி நான் என்னுடைய எண்ணத்தில் தோணலை. என்னுடைய உறவுக்காரர் சொல்லுவார், நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் போயிட்டு வந்திருக்கிறார். அங்கே ஒட்டன் சத்திரத்தில் இருக்கிறார். ஆனாலும் கூட என்னுடைய உள்ளத்துக்குள்ளே அவர் ஒரு சித்தராக என்னால் என்ன செய்ய முடியல, உணர முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். நானும் என் குடும்பமும் கிட்டத்தட்ட பல வருடங்களாக மீளா ஒரு கஷ்டத்துல இருந்தோம். எல்லா மனிதனுக்கும் துன்பம் உண்டு, வேதனை உண்டு, வியாதி உண்டு. அந்த வகையில் எனக்கு வியாதியும் இருந்தது. அந்த வியாதிகளிலே தெய்வத்தின் அருள்நாளே நான் காப்பாற்றப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 3 தரம் மரணத்துடைய விளிம்புக்கு போய் மீண்டும் நான் வந்திருக்கேன். என்னை சார்ந்தவர்களுக்கு, என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும். அதை தாண்டி வருமானம் என்கின்ற ஒரு பகுதியிலே நாங்கள் ஒரு கூலி வேலை பார்த்துட்டு இருந்தோம். என் குடும்பமே அந்த இடத்துல இருந்தோம். ஆனால் அங்கிருந்து எங்களால் ஒரு வருமானத்தை நாங்கள் நிறைவாக ஈட்டிக்கொள்ள முடியலை. ஒரு நிர்ணயமான சம்பளம். ஆனால் சம்பளம் அப்படின்னு சொல்கிற பொழுது ஒரு விஷயத்தை நான் குறிப்பிடுறேன். நாள் சம்பளம், அதை மாத கணக்கில் போட்டு நம்ம எடுத்த லீவை வச்சு சம்பளத்தை தான் குறைப்பாங்க. ஆனால் இவங்க சம்பளத்திலேயே குறைப்பாங்க. எல்லா இடத்துலையும் சம்பளத்தை குறைப்பாங்க, இவங்க சம்பளத்திலேயே குறைப்பாங்க. அதுக்கு மேலே அதை பற்றி நான் பேச வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு இடுக்கமான, அது என்ன சொல்றது, ரொம்ப ஒடுக்கமான நிலையில இருந்துக்கிட்டு என் பிள்ளை மனைவிகளை வச்சுக்கிட்டு தினந்தோறும் அழுவேன். தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கை இவ்வளவுதானா, இதுக்கு மேல நம்ம ஒரு படி போக முடியாதா, நம்ம பிள்ளைகளை காப்பாற்றி வெளியில கொண்டு போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் அழுவேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நான் மனப்பூர்வமா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சித்தர் பீடத்துக்கு நான் போறேன், ஜீவசமாதிக்கு போறேன். அதே மாதிரி போனேன், வெளியில நின்று சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு அவரை எப்பொழுது எல்லாரும் கும்பிட்ற மாதிரி எல்லாரும் கும்பிட்டாங்க, நானும் கும்பிட்டு போய் அந்த சித்தர் அந்த ஜீவசமாதியினுடைய பின்பக்கத்துல போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்து ஒரு 2-3 நிமிஷத்துல அவருடைய அருளை என்னால் உணர முடிந்தது. அங்கே கிடைக்கிற அருளெல்லாம் உணர்வு. எனக்கு அன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது.
அந்த சம்பவத்தை வச்சு பார்க்குற பொழுது இப்படியும் ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு கேள்விக்குறி வந்துடுது. உடனே பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அன்னதானம் இங்கே நடக்கிற அன்னதான மண்டபத்தில் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்த பிறகு நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், வாழுங்காலத்தில் நம்மளால போக முடியலையே, இவ்வளோ பெரிய தப்பு செய்திருக்கிறோமே. எப்படி பார்ப்பேன்னா ஏதோ ஒரு வயசானவர் ஏதோ டிவியில் வராரு அப்படி போறாரு இப்படி தான் யோசிப்பேன். இந்த யூடியூப்ல எல்லாம் பார்க்குற பொழுது தப்பு பண்ணிட்டுமே உணர்ந்து வருத்தப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒரு நாள் பஞ்சமி தேதி அன்னைக்கு தஞ்சாவூர் வர வர பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராகி அம்மா போய் பார்க்குறேன். பார்த்துட்டு வீட்டுக்கு வர மனம் இல்லாமல் நேராக கணக்கன்பட்டி போயிட்டேன். அன்னைக்கு டிசம்பர் 31 விடிஞ்சா புது வருஷ பிறப்பு, ஆங்கில புத்தாண்டு. அங்கே போய் படுத்திருக்கிறேன். காலையில எழுந்திரிச்சேன், முதல் பூஜையில் கலந்துக்கிட்டேன். மறுபடியும் அன்னைக்கு 8, 9, 10 மணி வரை அங்கே இருந்தேன். அங்கே சில சம்பவங்கள் நடந்தது. அதன் அடிப்படையில் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவருடைய அருளை நான் அனுபவிக்க ஆரம்பித்தேன். சில கோயில்களுக்கு என்னால் போக முடியாது, நான் ஆசைப்படுவேன். அப்புறம் ஒவ்வொரு வழித்தடமாக எனக்கு திறக்கப்படுகிறது. நான் அந்த இடத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது. ஒரே ஆண்டு 2024 ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு அங்கே இருந்தேன். 2025 ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நான் இங்கே இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்குள்ளாகவே என்னை அந்த இடத்தில் விடுதலை பண்ணி கொடுத்தார் அப்பன், என் தகப்பன். தகப்பனாக இருந்து எல்லாவற்றிலும் என்னை நேசித்திருக்கிறார். விடுதலையாகி இன்றைய பிள்ளைகளோடு விடுதலையாகி நாங்கள் வந்திருக்கிறோம். இதெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம். நல்லா கனவுல கூட நினைச்சு பார்க்கல, இந்த அடிமைத்தனத்திலிருந்து இப்படிப்பட்ட இக்காட்டான நம்ம எப்படி வெளியில போக போறோம், இதெல்லாம் கனவுல கூட நான் நினைச்சு பார்க்கல. அழுது இருக்கிறேன். இவ்வளவுதான் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய மனைவியுடைய வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படின்னு நொந்து நொந்து அழுத என்னை என் தகப்பன் கணக்கம்பட்டி சித்தரையா அவர்கள் எங்கெல்லாம் செல்ல வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் எனக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுத்து, எதையெல்லாம் செய்தால் என் வாழ்க்கையில நான் முன்னேற முடியும் என்பதெல்லாம் என்னுடைய தகப்பனாக இருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்து இன்று வரும் என்னை வழிநடத்தி வருகிறார். இன்றைக்கும் இந்த மாசம்தான் என்னால் போக முடியல, அப்பா போய் பார்த்து இன்றைய வரையில் என்னோடு இருந்து நான் அடுத்தடுத்த காரியங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை என்னோடு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் உங்களோட பகிர்ந்து அன்பு நேயர்களே, இந்த வளம் தரும் பாதையில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களும், இந்த பதவியை பார்க்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சொந்தங்களும் ஒரு முறை அப்பாவிடத்துல போயிட்டு வாங்க. பழனி திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு பக்கத்துல இருக்கிற கணக்கன்பட்டிக்கு போங்க, அவர் ஜீவசமாதியில போங்க, அமைதியா உட்காருங்க, அப்பாவோட பேசுங்க. அப்பா பேசுவார்கள், உங்களோட பேசுவாங்க. இதெல்லாம் நான் கண்ட உண்மை.
நான் கண்ட உண்மை பேசுவார். நீங்க பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, சத்தம் போட்டு வாயால பேசாதீங்க. நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சித்தர் பீடம் போனாலும் நம்ம யாரும் பேசக்கூடாது. ஆனாலும் ஐயா கணக்கன்பட்டி பழனிசாமி சித்தரிடத்துல போற பொழுது அமைதி மட்டும்தான் அவரிடத்தில் அருளை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க அமைதியா இருந்து பேசுங்க, உங்களோட பேசுவார். தினந்தோறும் உங்களுக்கு ஆலோசனை சொல்லி தருவார். இனி இதை செய், இப்படி செய், இங்கே போ, வாழும் காலத்துல கள்ள பொறுக்கி போட சொல்லி சொன்னார்னு கேள்விப்பட்டிருக்கனால அவர் ரொம்ப அல்பமா நினைச்சிருக்கிறேன். அவர் நான் அப்படி நினைத்திருந்தாலும் கூட என் அன்பு, அவருடைய அன்பு எனக்குள்ள இருந்து இன்னைக்கு பிரதிபலிக்கிறது. இன்னைக்கு விடுதலை ஆகி இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு அடிமைத்தனமான, இன்னும் சொல்லப்பட அடிமைனோட சொல்ல முடியாது, மீளா துயரத்திலிருந்து மீண்டு வந்து இன்னைக்கு உங்களோடெல்லாம் பேசக்கூடிய ஒரு ஒரு வழித்தடத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து, பேசக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து, சரீர பலனை கொடுத்து, வேண்டிய எல்லாவற்றையும் பொருளாதாரம் எல்லாவற்றையும் சந்திக்கிறார். என்னுடைய தேவைகளை நிறைவாக்கி தந்திருக்கிறார். நிறைய அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிற தகப்பனை, அப்பனை, அந்த சத்குரு சத்யானந்த சுவாமிகளை நீங்கள் எல்லாம் போய் என்ன பண்ணணும், பார்க்கணும். அதுக்காக தான் அந்த பதிவை தாரேன். அன்பு நேயர்களே, ஒரு முறை குடும்பத்தோட போயிட்டு வாங்க. நீங்க அப்புறம் இருக்க மாட்டீங்க, போயிட்டே இருப்பீங்க. நாங்கெல்லாம் மாதா மாதம், அதாவது அங்க போறது எங்களுக்கு சொந்த அப்பா வீட்டுக்கு போற மாதிரி, ஏதோ கோயிலுக்கு போற ஒரு ஜீவ அப்படியெல்லாம் இல்லைங்க. அந்த அனுபவம் எங்களுக்கு அவர் கொடுத்திருக்க நன்மைகளை அனுபவித்ததனால் நம் தகப்பனை காட்டிலும் தாயை காட்டிலும் அன்புள்ளம் கொண்டவராக இருந்த இங்கே அருளாட்சி செய்கிறார். அன்பு நேயர்களே, அதனால நீங்க இருக்க மாட்டீங்க, அப்புறம் மாதம் மாதம் போயிருவீங்க. போயிட்டு வாங்க. அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா அவர் அருளாசி அருள் வாக்கு சொன்ன இடத்துல உங்க சுமைகளெல்லாம் இறக்கி வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரி என் சுமையை நான் இறக்கி வச்சுட்டு வந்தேன். என்னோட சுமையெல்லாம் அவர் தீர்த்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி உங்களுடைய சுமையும் தீர்ப்பார். உங்களுடைய வாழ்க்கையில வளம் தரும். இந்த வளம் தரும் பாதையில நீங்கள் எல்லாரும் வளமோடு வாழ என்னுடைய முதல் செய்தியாக இதை தருகிறேன். அன்பு நேயர்களே, அவசியமாக கணக்கன்பட்டி போங்க, சித்திரத்துல பேசுங்க. உங்க சுமைகளெல்லாம் அங்கே இறக்கி வச்சுட்டு வாங்க. உங்க சுமை எவ்வளவு இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அப்படியே இறக்கி வச்சுட்டு வாங்க. அப்பா தீர்த்து வைப்பார். ஓராண்டுகளுக்குள் 6 மாதத்தில், 5.5 மாசம்தான் என்ன அதை விட்டு அந்த கொண்டு வந்த விதத்தெல்லாம் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்து என்னை வைத்திருக்கிறார், என்னை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நீ இன்னைக்கு இதை செய்ய, இங்கே போ, இங்கே போகாத, இதை செய்யாத, எல்லா ஆலோசனையும் எனக்கு கொடுக்கிறார். அன்பு நேயர்கள், அன்பு சொந்தங்களே, அவசியம் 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 கணக்கன்பட்டி போய் அப்பாவோட அருளை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேதனைகளை எல்லாம் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாம் அவரிடத்தில் உண்டு. ஓம் நமச்சிவாய. சத்குருவே போற்றி, சத்குருவே போற்றி, சத்குருவே போற்றி.